ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்குகிற போது இரண்டாவது சொன்னதான வசனம், இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னோடு தொங்கினதான ரெண்டு கள்ளனிலே ஒரு கள்ளனை பார்த்து சொன்னதான வேத பகுதியை நாம் தியானிக்க போகிறோம். நாம் எடுத்துக்கொள்வோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 42 43 வசனங்கள் நானே வாசிக்கிறேன். இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்றார். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். ஏனென்று சொன்னால், இந்த வேத பகுதியை நாம் பார்க்கிற போது பரதீஸ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப பரதீஸ்னா எங்க இருக்கு, என்ன செய்து அப்படின்னு தியானித்தோம்னு சொன்னா அது ரொம்ப நேரம் என்ன செஞ்சிடும், ஆகிரும். பரதீஸ்னா எங்க இருக்கு? எல்லாரும் பரலோகம் பரலோகம்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்ப பரதீஸ்னா எங்க இருக்கு, அது எங்க போய் தேடி போக அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், நினைப்போம். ஆனா வேதத்துல பாத்தீங்கன்னா மூன்று இடத்துல பரதீஸ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க வேணா குறித்துக் கொள்ளுங்கள். லூக்கா 23:43 சொல்லப்பட்டிருக்கிறது. 2 கொரிந்தியர் 12:3 சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 2:7 சொல்லப்பட்டிருக்கிறது. பரதீசு என்கிற இந்த வார்த்தை வேதாகமத்திலே மூன்று இடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் மூன்று இடத்திலே ஒரு பகுதி தான் லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க வேதத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா, நம்முடைய லாசரு ஐஸ்வர்யவானுடைய சம்பவத்தை பார்க்கிற போது ஆபிரகாமுடைய மடி என்று சொல்லப்படும், பாதாளம் என்று சொல்லப்படும். ஆனால் இயேசு சொல்லுகிறார், இன்றைக்கு என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். ஆண்டவராகிய இயேசு எங்க போனாரோ அங்கதான் இந்த கள்ளனும் என்ன செய்தான், போனான். நீங்க வேதத்துல மூன்று சுவிசேஷத்திலே வாசிக்கிற போது மத்தேயுவிலையும் மாற்குவிலையும் சொல்லப்பட்டிருக்கும் கள்ளன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆனால் லூக்கா எழுதின சுவிசேஷத்துல குற்றவாளி என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். வேதம் சொல்லுகிறது, அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார் என்கிற வேத வாக்கியம் நிறைவேறுவதற்காக இப்படி நடந்தது என்பதை நாம் வேதத்திலிருந்து அறிந்து கொள்ள முடியும். அப்ப கள்ளன், கள்ளன்னா நம்ம பாஷையில சொல்லணும்னா திருடன். ஏதோ ஒரு பொருளை என்ன செய்தவன், திருடனவன் அல்லனா களவாண்டவன் சொல்லி என்ன செய்வோம், சொல்லுவோம். 10 கற்பனையில் ஒரு கற்பனை களவு செய்யாதிருப்பாயாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஆனால் லூக்காவிலே குற்றவாளி என்று சொல்லப்பட்டிருக்க, அவன் என்ன தவறு செய்தான் என்று தெரியாது. ஆனால் அவன் தண்டனைக்குரியவனாய் இருந்தான். பழைய காலங்களிலே ஒருவனுக்கு மரண தண்டனை கொடுக்கணும்னா சிலுவையில் அறைந்துதான் என்ன செய்யணும்? கொலை செய்யணும். இப்ப மரண தண்டனை என்று சொன்னால் தூக்கு என்ன செய்கிறது? போடப்படுகிறது. ஈஸியா முடிந்துரும். ஒரு கொஞ்ச நேரத்துல அவனுடைய மரணம் என்ன செஞ்சிடும்? எளிதாய் போயிடும். ஆனா சிலுவையில் அடித்து உயிரோட ஒருத்தர் அறைந்து கொலை செய்யணும்னு சொன்னா அது ரொம்ப கடினமான காரியம், ரொம்ப வேதனைக்குரிய காரியம். நம்மள ஒருத்தர் கன்னத்துல அடிச்சாலே நமக்கு சுருன்னு என்ன செய்யும்? கோபம் வரும். அப்ப ஒருத்தன் ஆணியை வச்சு சிலுவையில் அடிச்சா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்பனா எந்த அளவுக்கு அவன் கொடூரமான பாவம் செய்திருக்க முடியும்? மரண தண்டனை பெறக்கூடிய அளவுக்கு அவன் குற்றம் செய்தது நிமித்தம்தான் அவனுக்கு இவ்விதமான சிலுவை மரணம் கொடுக்கப்பட்டதை நாம் பார்க்க முடியும். சரி, நம்மளே சிலுவையில தான் அறையும்படியாய் வந்திருக்கிறோம். ஆனா சிலுவையில தொங்கிக்கிட்டு இருக்கும் போது இவங்களுக்கு ரெண்டு பேரும் சும்மா இருக்க முடியல. வலியா இருந்தாலுமே வேதனையா இருந்தாலுமே பேசுனா வேதனை போயிரும் நினைச்சு என்ன செய்யறாங்க, ரெண்டு பேரும் தேவையில்லாம பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு நிறைய பேர் பாத்தீங்கன்னா நம்ம கஷ்டம் கவலை எல்லாம் என்ன செய்வோம், பக்கத்து வீட்டுல அக்காட்டையோ அண்ணன்ட்ட போய் சொன்னாதான் நமக்கு என்ன செய்யும், தீரும். இருதயத்திலிருந்து எல்லாம் கொட்டி அழுது தீர்த்தாச்சுன்னா நம்முடைய கவலை என்ன செஞ்சிடும், போயிடும். அதை பத்தி தப்பு இல்லை. ஆனா அதிகமாய் மத்தவங்ககிட்ட போய் நம்முடைய கவலையை சொல்லி அழக்கூடாது. நம்ம தெய்வ சமூகத்துல போய் நம்முடைய கவலைகள், வருத்தங்கள், பாரங்களை சொல்லி கண்ணீர் வடிச்சா நமக்கு சேப்பு, அல்லனா நமக்கு சிக்கல். ஆனா இவங்க ரெண்டு பேரும் சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கிறதான அந்த இரண்டு மனிதர்களும் ஒழுங்கு அவன் வேதனையை சகிக்கிறதுக்கு பதிலாக இன்னும் தப்புக்கு மேல தப்பு என்ன செய்யறாங்க, தவறுக்கு மேல் தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள். வேதனையோடு தொங்கிக் கொண்டிருக்கிற மனிதனுக்கு இதெல்லாம் தேவையே இல்லை. கடைசி நேரத்துல என் வாழ்க்கையை என்ன செய்ய போகுது, முடிய போது, நானே மரணத்துக்கு போக போறேன் என்கிற எண்ணம் கூட இல்லாமல் இவங்க என்ன செய்யறாங்க, சிலுவையிலிருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. யார பேசுறாங்க? புரணி பேசுறாங்க. சொல்ல போனா நம்ம பாஷையில சொல்லணும்னா புரணி தான் பேசுறாங்க. இன்னொருத்தரை பார்த்து என்ன செய்யறாங்க, சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சிலுவையில இயேசு தொங்கிக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேர் கடைசி வரைக்கும் மத்தவங்களை என்ன செய்வோம், குறை சொல்லிக்கிட்டே இருப்போம். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க, ஏத்த வீட்டுக்காரங்க, சுற்றிலும் இருக்கிறவங்களை பார்த்து கடைசி வரைக்கும் எல்லாரும் யாரு ரட்சிக்கப்பட்டவர்கள், இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள், கடைசி வரைக்கும் குறை சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனா ஒருத்தன் அதுல என்ன செய்யலாம், அவன் ஒருத்தன் குறை சொன்னா ஒருத்தன் அதை கேட்டுக்கிட்டே என்ன செய்யறான், இருக்கிறான். இதுல ரெண்டு கள்ளனிலே இல்லாவிட்டால் ரெண்டு குற்றவாளியிலே ஒரு குற்றவாளி சொல்லுகிறான், ஒரு குற்றவாளியை பார்த்து சொல்லுகிறான், நீ தேவனுக்கு என்ன செய்யணும், பயப்பட வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த சிலுவையிலே அவங்க ரெண்டு பேரும் பேசின சம்பவத்திலே நிறைய காரியங்கள் இருக்கிறது. ஒன்று பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் என்ன செய்கிறான், இயேசுவை கேலி செய்து சவால் விடுகிறான். யார்கிட்ட சவால் விடுகிறான்? இயேசுவினிடத்துல சவால் விடுகிறான். நீங்க மத்தேயுல நீங்க பாத்தீங்கன்னா சுவிசேஷத்துல பார்க்கும்போது 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனமும் 6ஆம் வசனத்தை பார்க்கிற போது பிசாசு என்ன பண்றான்? இயேசுவினிடத்துல சவால் விடுகிறான். இயேசுவுக்கு வந்த சோதனையிலே ஒரு சோதனை, சவால் விடுகிறான். நீ தேவனுடைய குமாரனே ஆனால் பாலை என்ன செய்யும்? குதியும் அப்படின்னு சொல்லி பிசாசு சொல்லுகிறான். தேவன் 2 முறை சொல்லப்பட்டிருக்கிறது அதே வார்த்தையை கடைசியில குற்றவாளியை கொண்டு, கள்ளனை கொண்டு பிசாசு என்ன செய்கிறான்? அந்த வார்த்தையை மறுபடியும் சொல்ல வைக்கிறான். யாரை கொண்டு? ஒரு மனுஷனை கொண்டு சொல்ல வைக்கிறான். முதல்ல அவனே நேரடியா என்ன செய்தான்? சொன்னான். சோதனை பாருங்க, கடைசி நேரத்திலையும் பிசாசு ஆண்டவரோடு இயேசுவோடு போராடி கொண்டிருக்கிறான். ஏன்னா சிலுவை மரணம் அடைந்து விட்டால் இவர் பாவ மன்னிப்பு எல்லா மனிதனுக்கும் வந்துடும். சிலுவை மரணம் அடைந்து உயிர்த்தெழுந்து விட்டால் உலகத்துக்கு மீட்பு வந்துவிடும் என்பதை அறிந்ததான பிசாசு அவன் இயேசுவினிடத்துல ஒரு மனிதனை கொண்டு பேசுகிறான். நீர் கடவுள் சொல்றீரு, நீர் கடவுளா இருந்தா உன்னையே ரட்சித்துக் கொள்ளும், என்னையே என்ன செஞ்சிடும்? ரட்சித்துக் கொள்ளும். இங்கதான் பெரிய சவால் வருது. நிறைய பேர் நம்மகிட்ட வந்து சொல்லுவாங்க, நீங்க கிறிஸ்தவங்கன்னா இயேசுவை நிரூபிச்சு காட்டுங்க, இயேசுனா அப்படி இப்படின்னு சொல்றீங்களா, இயேசுன்னு யாருன்னு காட்டுங்கன்னு கூட நம்மகிட்ட என்ன செய்வாங்க? சவால் விடுவாங்க. நம்ம காட்டணும்னு அவசியமே கிடையாது. விசுவாசித்தா ரட்சிப்பு, விசுவாசிக்கலாம் அவனுக்கு ஆக்கினை தீர்ப்பு உண்டு என்றுதான் வேதம் சொல்லுகிறது. அப்ப பிசாசானவன் கடைசி நேரம் வரைக்கும் ஆண்டவராகிய இயேசுவோடு போராடி கொண்டிருக்கிறான். ஆனாலும் போராடி இயேசுவை ஜெயிக்க முடியவில்லை. இயேசுதான் ஜெயித்தார். அல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நிறைய போராட்டங்களை நம்ம எதிர்கொண்டே இருக்கலாம், போராடி கொண்டே இருக்கலாம், கடைசி நேரம் வரைக்கும் போராடி கொண்டிருக்கலாம். ஆனா இயேசுதான் நமக்கு ஜெயத்தை கொடுப்பார். பிசாசானவன் தோற்று போனவன், அவனால் நமக்கு ஒன்றும் செய்ய முடியாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சவால் விடுகிறான். ஆனால் இயேசு என்ன பண்ணினார்? நான் கடவுளா இல்லையான்னு உனக்கு நிரூபித்து காட்டுறேன்னு அவர் நிரூபித்து காட்டல. ஏன் என்று சொன்னால் பிதாவின் சித்தம் தன்னில் என்ன செய்யணும்? நிறைவேறணும். தேவன் என் மேல வைத்த நோக்கம் நிறைவேறணும். உங்க மேல வைத்த திட்டம் என்ன செய்யணும்? நிறைவேறணும். அந்த திட்டத்துக்கு விரோதமாய் நமக்கு பிசாசானவன் சவால் விடுவான். ஆனால் நாம் அதை கண்டு கொள்ளாதபடி நமக்கென்று தேவன் வைத்த பாதையிலே, நமக்கென்று தேவன் குறித்ததான திட்டத்திலே சித்தத்திலே நம்ம என்ன செய்யணும்? நடக்க வேண்டும். சவாலை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சக்தியை ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவரை கொண்டு நமக்கு தந்திருக்கிறார். அடுத்து இனி ஒருத்தன் சொல்லுகிறான், தன் தவறை உணர்கிறான். ஒருத்தன் சவால் விடுகிறான், ஆனால் இனி ஒருத்தன் சொல்லுகிறான், ஒரு குற்றவாளி சொல்லுகிறான், தன் தவறை உணர்கிறான். அவன் சொல்லுகிறான், நான் குற்றம் செய்திருக்கிறேன். அவரோ ஒரு தவறு என்ன செய்யல, செய்யல. நம்மளா தப்பு பண்ணதுக்காக தண்டிக்கப்படுகிறோம். ஆனா இயேசு என்ன செய்யல? எந்த தவறும் பண்ணவில்லை. அவன் தன் குறைகளை உணர்கிறான். இன்றைக்கு தேவ பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய குறைகளை உணர்கிறவர்களா என்ன செய்யணும்? இருக்கணும். வேதம் சொல்லுகிறது, தன் பிழைகளை உணர்கிறவன் யார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு மற்றவங்க குறையெல்லாம் நம்ம பார்த்து கொண்டே இருப்போம். வேதம் சொல்லுகிறது, உன் கண்ணில் இருக்கிற உத்தரத்தை நீ என்ன செய்யணும்? எடுத்து போட்டு பிறனுடைய கண்ணில் இருக்க துரும்பை நீ என்ன செய்? எடுத்து போடு வகைப்பார். நம்முடைய வாழ்க்கையில இதிலிருந்து அறிந்து கொள்ளக்கூடிய சத்தியம், முதல்ல நாம் நம்முடைய குறைகளை என்ன செய்யணும்? உணரணும். அடுத்து இரண்டாவதாக அவன் சொல்லுகிறான், தேவனுக்கு பயப்படுன்னு சொல்லுகிறான். இதெல்லாம் இந்த சம்பவத்துல வருகிறதுனால சொல்லி வருகிறேன். தேவனுக்கு நீ பயப்படு. இன்னைக்கு அநேகர் தேவனுக்கு பயப்படு பயம் இல்லாமல் அநேகர் என்ன செய்யறாங்க? வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் தான் மன்னிச்சிருவாரு, மன்னிப்பாரு தான், யாரு இல்லைன்னா. ஆனா ஒரு நாள் வரப்போகுது, அந்த நாள் எப்ப வரும்னு தெரியாது. அன்னைக்கு மன்னிப்புக்காக போய் நின்றா மன்னிப்பை என்ன செய்ய முடியாது? பெற்றுக்கொள்ள முடியாது. கிருபையின் காலம் வரைக்கும் மன்னிப்பு உண்டு. அதான் வேதம் சொல்லுகிறது, மனப்பூர்வமாய் ஒருவன் பாவம் செய்தால் அவனுக்கு வேற பலி என்ன செய்யாமா? கிடையாதுன்னு எபிரேயர்ல சொல்லப்பட்டிருக்கிறது. மனப்பூர்வமாய் நாம் பாவம் செய்யாதபடி நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். தேவனுக்கு பயப்படுகிறவர்களாய் இருக்கணும். அடுத்து ஒரு கள்ளன் இயேசுவை தெய்வமாக பார்க்கிறான். இன்னைக்கு அநேகர் இயேசுவை தெய்வமாய் பார்க்கிறதில்லை. நம்ம இல்ல, பொதுவாய் சொல்லுகிறோம். இன்னைக்கு அநேகர் இயேசுவை தெய்வம் என்று சொல்ல, அவர் ஒரு இறை தூதர், அவர் அப்படி இப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, சொல்றாங்க. ஆனா நமக்கு அந்த கள்ளன் சொல்லுகிறான், இவர் ஒரு தெய்வம் என்று சொல்லி அவரை என்ன செய்கிறார், பார்க்கிறான். அடுத்து ஒரு ராஜ்யம் இயேசுவுக்கு உண்டு என்று சொல்லி விசுவாசிக்கிறான். இன்றைக்கு யாரெல்லாம் இயேசுவை விசுவாசிக்கிறாங்களோ, யாரெல்லாம் ஒரு ராஜ்யம் இருக்குன்னு நம்பி இயேசுவை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக ரட்சிப்பு உண்டு. அல்லேலூயா. அடுத்து வேதம் சொல்லுகிறது, அவன் வேண்டுதல் செய்கிறான். தேவ சமூகத்துல சிலுவையிலே தொங்குகிற போது வேண்டுதல் செய்கிறான். இன்னைக்கு தேவ பிள்ளைகளா இருக்கிறதான நாம் வேண்டுதல் செய்ய வேண்டும். என்ன வேண்டுதல் செய்யணும்? ஆண்டவரே, எனக்கு 1 கோடி ரூபாயில பெரிய வீடத்தாங்க, எனக்கு ஒரு 1.5 கோடி ரூபாயில ஒரு கார் தாங்க, 5 லட்சம் ரூபாயில ஒரு பைக்கு தாங்கன்னு நிறைய பேர் என்ன செய்வாங்க, வேண்டுதல் செய்வாங்க. எனக்கு ஒரு 50 பவுன் எனக்கு என்ன செஞ்சிருங்க, தந்துருங்க. தப்புன்னு கிடையாது, அது நீங்க வேண்டுதல் செய்யுங்க. ஆனா எல்லாவற்றை விட மேலானது தேவனுடைய ராஜ்யம் தான் நமக்கு முக்கியம். வேதம் சொல்லுகிறது, பூமிக்குரியவைகளை அல்ல மேலானவைகளை என்ன செய்யுங்க, நாடுங்கள். அவன் தேவனிடத்துல கேட்கிறான், சிலுவையில தொங்குற ஆண்டவரே என்னை எப்படியாவது உயிரோட காப்பாற்றி விடுங்கன்னு அவன் கேட்கல. சாகிறதே சாகிறோம், தேவனுடைய ராஜ்யத்துக்கு என்ன செஞ்சிருவோம், உமக்கு ஒரு ராஜ்யம் இருக்கலாம், அந்த ராஜ்யத்துல என்ன என்ன செய்யும், சேர்த்துக் கொள்ளும். இயேசுவுக்கென ஒரு ராஜ்யம் உண்டு என்பதை அவன் என்ன செய்தான், விசுவாசித்தான். விசுவாசித்ததுனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறான், இன்னைக்கு என்னுடனே கூட நீ என்ன செய்வாய், பரதீசில் இருப்பாய். ஆண்டவரோடு கூட என்ன செய்வார்? ஆண்டவர் எங்க இருக்கிறார் அங்க நம்மளை என்ன செய்ய போகிறார்? கொண்டு போக போகிறார். யாரை கொண்டு போவாரு? விசுவாசிக்கணும். முதல்ல உணரணும், தன் குறைகளை உணரணும், மனம் திரும்பணும். மனம் திரும்பினா மன்னிப்பு உண்டு. முதல் வசனமே மன்னிப்பு தான். மன்னிச்சதுக்கு பிறகுதான் வரிசையா எல்லாம் என்ன செய்து வருகிறது. மன்னிப்பு, மனம் திரும்பினால் மன்னிப்பு உண்டு. பாவங்களை அறிக்கை செய்தால் நமக்கு விடுதலை உண்டு. பாவம் மனம் திரும்பியாச்சு, மன்னிப்பு கேட்டாச்சு, அடுத்து ரட்சிக்கப்படணும். ரட்சிக்கப்பட்டதுக்கு பிறகு என்ன செய்யணும்? ஞானஸ்தானம் எடுக்கணும். ஞானஸ்தானம் எடுத்ததுக்கு பிறகு என்ன செய்யணும்? பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ளணும். ஞானஸ்தானத்திலே பெரிய குழப்பம் இன்னைக்கு முழு உலகத்திலையும் இருக்கிறது. இந்த ஞானஸ்தானத்துக்கான குழப்பம் என்னைக்கு மாறுதோ அப்பதான் எல்லாரும் பரலோகத்துக்கு என்ன செய்ய முடியும்? போக முடியும். இன்னைக்கு ஏன்னா ஒருத்தர் கேட்டா சொல்றாரு, என்கிட்ட ஒரு ஊழியக்காரர் சொன்னாரு, தம்பி நீங்க ஞானஸ்தானம் எடுத்துட்டீங்களா? எடுத்துட்டேன். இன்னொரு வாட்டி போய் நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் சொல்லுவார், நீ எடுத்த ஞானஸ்தானம் தப்புன்னு என்ன செய்வாரு? சொல்லுவார். நான் சரியான ஞானஸ்தானம் தான் எடுத்திருக்கிறேன். பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே மூழ்கி என்ன செய்திருக்கேன்? எடுத்திருக்கிறேன். ஆனால் அவர் சொல்றாரு, நீ இயேசுவின் நாமத்தினால மட்டும் ஞானஸ்தானம் எடுத்தாதான் நீ பரலோகம் என்ன செய்ய முடியும்? போக முடியும். எல்லாரும் பரலோகம் அவங்க கையில இருக்க மாதிரி என்ன செய்வாங்க? சொல்லுவாங்க. அப்போ இன்னைக்கு இதே பெரிய பிரச்சனையா இருக்கு. நீங்க எந்த ஞானஸ்தானத்தை எடுக்க போறீங்களோ தெரியாது, எடுத்தீங்களோ தெரியாது. ஆனால் நான் எடுத்தது பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே மூழ்கி ஞானஸ்தானம் நான் பெற்றுக்கொண்டேன். பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று பரிசுத்தமாய் வாழ்ந்தால் மட்டும்தான் ஆண்டவராகிய இயேசு வரப்போகிறார். வரும்போது அவரோடு கூட பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக முடியும். பரதீசு என்பது தற்காலிகமான இடம்தான். உலகத்துல மரிக்கிற தெய்வ பிள்ளைகள், பரிசுத்தமாய் வாழுகிறவர்கள் தற்காலிகமான இடத்துக்கு தான் என்ன செய்ய போறாங்க? இளைப்பாறக்கூடிய இடத்துக்கு போக போறாங்க. ஆனா நித்திய ராஜ்யம் இன்னும் ஸ்தாபிக்கப்படவில்லை. ஆண்டவராகிய இயேசு சொன்னார், நான் போய் உங்களுக்காய் ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன், நான் வந்து திரும்ப வந்து உங்களை அழைத்துக் கொண்டு போய். இன்னும் நமக்கான வாசஸ்தலம் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. உங்களுக்கும் எனக்கான ஒரு ராஜ்யம் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அது என்னைக்கு கட்டி முடிகிறதோ நினையாத நேரத்திலே இயேசு இந்த உலகத்துக்கு வந்து தம்முடைய பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு போக போகிறார். அதற்கு ஆயத்தமாய் இருக்கிறவர்கள் மட்டும்தான் பரலோக ராஜ்யத்திற்கோ, இல்லாவிட்டால் அவர் வருகைக்கு முன்பதாக மரித்தால் நமக்கென்று வைக்கப்பட்ட இளைப்பாறக்கூடிய இடத்துக்கோ என்ன செய்ய முடியும்? போக முடியும். எல்லாரும் பரலோக ராஜ்யமோ இல்லைன்னா எல்லாருமே மரித்த உடனே இளைப்பாறக்கூடிய இடத்துக்கோ பரதீசுக்கோ எல்லாரும் போக முடியாது. பரிசுத்தமாய் வாழுகிற நம்ம நினைக்கலாம், கள்ளனுக்கு எங்க அவன் ஞானஸ்தானம் எடுக்க டைம் கிடைச்சது, அவன் எங்க பரிசுத்தமாய் வாழ நேரம் கிடையாது. அவன் நேரம் அதுதான். அதுக்கு பிறகு அவனுக்கு ஜீவன் கிடையாது. அவனுக்கு கடைசி வாய்ப்பு, யாருக்கும் கடைசி வாய்ப்பு. முத முத இயேசுவை ஏற்றுக்கொள்றவங்கன்னா இன்னைக்கே மரிக்க போறான்னு நினைத்துக் கொள்ளுங்கள், அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா சத்தியத்தை அறிந்து பல வருடமாய் வாழுகிற தெய்வ பிள்ளைகள் சத்தியத்தின்படி நடக்காமல் இருந்தால் தேவன் உங்களுக்கும் எனக்காய் ஆயத்தம் பண்ணப்பட்ட அந்த இடத்துக்குள்ள என்ன செய்ய முடியாது, போக முடியும். அந்த கள்ளன் போனா அவனுக்கு கடைசி வாய்ப்பு, அவனுக்கு வேற சந்தர்ப்பமே என்ன செய்யல இல்ல. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் நிறைய சந்தர்ப்பத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். இனியும் காலதாமதம் இல்லாமல் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத யாராகிலும் இருப்பார்கள் என்று சொன்னார், ரட்சிக்கப்படாத யாராயிலும் இருப்பார்கள் என்று சொன்னார், அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருக்கென்று வாழ்ந்தார். இயேசு சொல்லுவார், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே உள்ளே வாருங்கள் என்று நம்மளை அழைப்பார். அந்த ராஜ்யத்திற்கு நேராக நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஒரு நிமிடம் மாத்திரம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அந்த கள்ளன் ஆண்டவரோடு கூட பரதீசிக்குள் போனார். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து வருவார் என்று சொன்னார். நீங்களும் நானும் அவரோடு கூட போக வேண்டும். அவரோடு கூட, அவரோடு அவர் எங்க இருக்கிறாரோ அங்க போய் இருக்கணும். அதற்காக நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ளணும். நன்றி ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். இந்த பகல் வேளையிலே நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். கொஞ்ச நேரம் ஆண்டவரே, நீ சிலுவையிலே பேசின வசனத்தை, இரண்டாவது வசனத்தை தியானிக்கும்படியா கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் நீர் வரும்போது உம்மை சந்திப்பதற்கு எங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. கள்ளனுக்கு ஒரு ரட்சிப்பை கிடைத்தது போல ஆண்டவர் நீர் அநேகருக்கு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறீர், அநேக வாலிபர்களுக்கு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறீர், அநேக பெரியவர்களுக்கு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறீர். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அப்பா உம்மை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னார், ஏற்றுக்கொண்டு உமோடு கூட காணப்பட நித்திய ஆக்கினையிலிருந்து விடுவிக்கப்பட நீங்க உதவி செய்ய ஜெபிக்கணும். ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்திலே யாவரும் பங்கு பெறணும். அதற்கு எங்களை இந்த உலகத்தில் ஆயத்தப்படுத்த ஜெபிக்கிறோம். நீ ஆயத்தப்படுத்து பிறரை, நீ ஆயத்தப்படு பிறரை ஆயத்தப்படுத்து, பிறருக்கு காவலாளனா இரு என்ற வார்த்தையின்படி நாங்கள் ஆயத்தப்படுத்த அநேகரை ஆயத்தப்படுத்த உதவி செய்யும். ஒவ்வொருவரை ஆசீர்வதியும், உம்முடைய ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். எங்களை தாழ்த்தி வெறுமை ஆக்கிற கிருபைக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.